Live update. Bigg Boss வந்து TTF உடைய ரிசல்ட்டை வந்து அறிவிப்பாருன்னு பார்த்தா அறிவிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் வந்து இழுத்துக்கிட்டே போகிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த ரிசல்ட் வந்து சனிக்கிழமை தான் சொல்லுவான், அந்த ரிசல்ட்டில் வந்து ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த டாஸ்க் உண்டான ரிசல்ட் இருக்குல்லையே அதையும் வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா எவ்வளோ நிமிஷத்தில் வருவோம், எவ்வளோ நிமிஷத்தில் வந்து முடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 6 5 4 பாயிண்ட்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்ல, அந்த இது வந்து வரலை. 6 பேர் இருக்காங்க அப்படின்னா 6லேருந்து 4 5 6 ஒரு பாயிண்ட் வரையும் போகும்ல 6 பேர்த்துக்கு, அந்த மாதிரி கொடுப்போம்னு சொன்னார். இந்த இது ரிசல்ட் வரல, ஒன்றும் வரல, சனிக்கிழமை தான் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சு விட்டார். இதில் Rayan னை எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னா, TTF வந்து எனக்கு கிடையாது, அதனால தான் எனக்கு அப்படின்னா சொல்லியிருப்பாங்க, அதனால தான் அவங்க வந்து ட்விஸ்ட்டுங்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவனும் சொல்கிறான். இப்போ என்ன இணையத்தில் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு அப்படின்னா, Rayan வந்து டிஸ்குவாலிஃபைடு வந்து ஆகிட்டான், TTF டாஸ்கில் வந்து அவன் டிஸ்குவாலிஃபைடு ஆகிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அவன் வந்து இந்த ஒரு மேலே ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டு இப்படி வந்து 6 ஜாயிண்ட் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே போகிறது இருக்கு இல்லையா, அதில் வந்து 5 பாயிண்ட் வாங்கியிருப்பான். அதில் வந்து மேலே இருக்க அந்த பாட்டிலே வந்து தள்ளி வச்சுருப்பான். இப்போ சௌந்தர்யாலாம் அதில் வந்து லைட்டாக அப்படி கையை அப்படி மேலே பிடிச்சிட்டாங்க, அந்த ஒரு பைப்பில் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே டிஸ்குவாலிஃபைடு வந்து பண்ணாங்க. ஆனால் இவன் வந்து மேலே கை வச்சுருப்பான். அப்படி இருந்தால் 5 பாயிண்ட் வந்து Bigg Boss வந்து கொடுத்துருப்பாரு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு வந்து இருக்குது, அது வந்தால் தான் தெரியும். ஒரு வேளை ட்விஸ்ட்டு வந்து அடுத்த பாயிண்டில் இருக்க சௌந்தர்யா கூட வின் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அதுக்கு இன்றைக்கி வந்து முத்துக்குமார் 5 பாயிண்ட் இதில் முடிச்சிருக்கான்ல, அவனுக்கு எப்படியும் 6 5 பாயிண்ட் வரும். ஒருவேளை அவன் கூட டைட்டு இந்த TTF வந்து வின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பல ட்விஸ்ட்டுகள் வந்து இருக்குது மக்களே, பல ட்விஸ்ட்டுகள் வந்து இருக்குது. இதை வந்து ஒரு நாள் முழுக்க காக்க வச்சிட்டாங்க. ஆனால் Rayan னுக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்தவரையும் தெரியுது. அவனுமே அதான் சொல்லிருக்கான், அவனுமே அதில் இது பண்ணிட்டான், ஏதோ ஒன்று உள்ளே நடந்திருக்குது, குழப்பம் நடந்திருக்குது, ஏதோ ஒரு டாஸ்கில் ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அதனால தான் இந்த மாதிரி இவங்க வந்து டாஸ்க் அறிவிக்கலை, அப்போது இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற உடனே சவுண்டெல்லாம் வந்து சாக்காது, என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நீ தாண்டா டாஸ்க்கு, நீ தாண்டா ஜெயிச்ச, உனக்கு தாண்டா TTF அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ட்விஸ்ட் இருக்குது, அதுலேயும் பெரிய ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.